வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு விருச்சிக ராசினருக்கு விசாகம் நாலாம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்திற்கும் இது பொருந்தும். வாழ்வில் பல சவால்களை தைரியமாக எதிர்கொண்டு வெற்றி காணும் ஆண்டாக அமையப் போகிறது. ஏழரை சனியில் அர்த்தாஷ்டம சனி முடிந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர்வதால் மனோபலம் அதிகரிக்கும். பல சவால்களையும் அதே சமயம் அந்த சவால்களை வெல்லக்கூடிய மனோ வலிமையும் தரும் ஆண்டாக அமையப்போகிறது. அர்த்தாஷ்டம சனியின் தாக்கம் மற்றும் குருவின் சஞ்சார மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் சில முக்கியமான பாடங்களை கற்பிக்கும். விருச்சிக ராசியினருக்கு இந்த ஆண்டு நிதானம் மிக முக்கியம். அர்த்தாஷ்டம சனி நடப்பதால் தேவையற்ற அலைச்சல்களும் மனக்குழப்பங்களும் அவ்வப்போது வந்து போகும். ஆனால் உங்கள் ராசிநாதன் செவ்வாயின் குணமான விடாமுயற்சி உங்களை கைவிடாது. எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லது. வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் யாரையும் நம்பி ரகசியங்களை பகிர பகிராமல் இருப்பதே நீங்கள் செய்யும் மிக முக்கியமான பரிகாரமாக இருக்கும். ஆண்டின் பிற்பகுதியில் குருவின் பார்வை சாதகமாக அமையும் போது பல சிக்கல்கள் தானாகவே விலகுவதை நீங்கள் கண்ணார பார்ப்பீர்கள். ஆண்டின் துவக்கத்தில் சனி பகவான் நாலாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு நகர்வதும், ஜூன் மாதம் குரு பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு பாகிஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாவதும் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய சுபமாற்றங்களை ஏற்படுத்தும். கடின உழைப்பிற்கு பின் அதிர்ஷ்டம் உங்களை கதவை தட்டும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை வரவும் செலவும் சமமாகவே இருக்கும். எதிர்பாராத சில மருத்துவ செலவுகள் அல்லது வீட்டு பராமரிப்பு செலவுகள் வரக்கூடும். புதிய தொழிலில் முதலீடுகள் பெரும் தொகை ஈடுபடுத்தும் முன் அனுபவம் மிக்கவர்களிடம் ஆலோசனை பெறவும். யாருக்கும் கடன் கொடுப்பதையோ அல்லது ஜாமீன் கையெழுத்து போடுவதையோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு விருச்சிக ராசியினர் தவிர்த்து விடுவது நல்லது. சிக்கனத்தை கடைபிடித்தால் நிதி நெருக்கடியிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். என்னதான் பொருளாதார ரீதியாக ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் ஜூன் மாதத்திற்கு பிறகு பணப்புழக்கம் கணிசமாக உயரும். புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும். ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகளில் பணம் வர வாய்ப்புள்ளது. வீட்டை சீரமைக்க அல்லது வாகனம் வாகனம் வாங்க செலவு செய்வீர்கள். வீண் ஆடம்பர செலவுகளை குறைப்பது சேமிப்பிற்கு உதவும். நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்த சொத்து தகராறுகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலைப்பளு இந்த ஆண்டு கூடுதலாகவே இருக்கும். உடன் பணிபுரிபவர்களால் சில சங்கடங்கள் உருவாகலாம். எனவே உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துவது சிறந்தது. பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு எதிர்பார்த்தபடி கிடைக்காமல் தாமதமாகலாம். தொழில் செய்பவர்களுக்கு போட்டிகள் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்களை பிடிக்க கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். இருப்பினும் நேர்மையான உழைப்பு உங்களை காப்பாற்றும். குடும்ப உறவுகள் சிறு சில சலசலப்புகள் வந்து போகும். பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது உறவுகளில் விரிசல் ஏற்படாமல் தடுக்கும். வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் குறிப்பாக அக்கறை தேவைப்படும் காலகட்டமாக அமைகிறது. பிள்ளைகளின் போக்கில் கவனம் செலுத்துவது அவசியம். வெளிநபர்களின் தலையீட்டை குடும்ப விஷயங்களில் அவன் அனுமதிக்காமல் இருப்பது நலம்.
உறவினர்களுடன் பேசும்போது கசப்பான வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. விட்டு கொடுத்து செல்வதும் குடும்ப அமைதியை காக்கும். ஆரோக்கியத்தில் இந்த ஆண்டு சிறு அசௌகரியங்கள் ஏற்படக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. குறிப்பாக உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள், வயிற்று உபாதைகள் அல்லது இரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது. சரியான நேரத்தில் உணவு உட்கொள்வதும் போதிய அளவு தண்ணீர் குடிப்பதும் அவசியம். வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருப்பது நல்லது. மன அழுத்தத்தை குறைத்து ஆன்மீக வழிபாடுகளில் ஈடுபடுவது நல்ல பலனை கொடுக்கும். விருச்சிக ராசினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபடுவதும் சஷ்டி கவசம் பாராயணம் செய்வதும் வினைகளை தீர்க்கும். பசுக்களுக்கு அகத்திக்கீரை வழங்குவது நற்பலன்களை கொடுக்கும். குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைப்பதால் தடைப்பட்ட சுபகாரியங்கள் வெகு விமர்சையாக நடக்கும். குழந்தைகளின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் முன்னேற்றம் ஏற்படும். அவர்களால் குடும்பத்திற்கு பெருமை ஏற்படும். உடன் பிறந்தவருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள், மனசங்கடங்கள் நீங்கி ஒற்றுமை பலப்படும். மொத்தத்தில் விருச்சிக ராசியினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் புத்தாண்டு நிதானத்தால் மேன்மையடையும் ஆண்டாக அமையும். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.